மக்களால் நிராகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சிகளுடன் கைகோர்த்து தேசிய மக்கள் சக்தி சபைகளை அமைக்காது என்று சொல்லி யார் சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க மாகாண சபைகளை எந்த கட்சிகள் ஆளப்போகின்றன என்பது தொடர்பான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோ வந்து நாங்க பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. பெரும்பான்மை உறுப்பினர்களை பெற்ற உள்ளூராட்சி மன்றங்கள்ல NPP சபைகளை அமைக்கும் என்று சொல்லி டில்வின் சில்வா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். அதாவது இப்ப மக்களால் இப்ப தேசிய மக்கள் சக்தியை விட்டு மிச்ச கட்சி எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா எதிர்கட்சின்னு சொல்றாங்க. அப்ப மக்களால நிராகரிக்கப்பட்ட அந்த எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இப்ப நிறைய எதிர்கட்சிக்கு தான் நிறைய கட்சிகள்னு சொன்னா ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் கட்சின்னு சொல்லி சஜித்தர கட்சி அப்படிலாம் இருக்குதானே. இப்ப அந்த கட்சியெல்லாம் சேர்ந்து பெரும்பான்மையான வகைச்சு சபைகளை கட்டமைக்கிறது, சபைகளை ஆள்றது வந்து சரியில்லையா? தேசிய மக்கள் சக்தி தான் அதிகமான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதனால தேசிய மக்கள் சக்தி தான் இந்த சபைகளை ஆளணும், சபைகளை நிர்வகிக்கணும்னு சொல்லி டில்வின் சில்வா தெரிவிச்சிருக்காரு. இப்ப இவர் சொன்ன இந்த விஷயத்தை வந்து நாம வடக்கு கிழக்குல பார்த்தோம்னு சொன்னா வடக்கு கிழக்குல தேசிய மக்கள் சக்தி முன்னிலையில இல்லை, தமிழ் அரசியல் கட்சிகள் தான் முன்னிலையில இருக்குது. அப்ப பார்த்தோம்னு சொன்னா அதுல கூட அவர் சொல்றார், வடக்கு கிழக்குலயும் தமிழ் அரசியல் கட்சிகள் வந்து பெரும்பான்மை இல்லையா, அது அவையில் கூட தேசிய மக்கள் சக்தியோட சேர்ந்து பயணிக்கிறது தயாரா இருக்கணும், அவைகளுக்கு தேசிய மக்கள் சக்தியோட சப்போர்ட் வந்து தேவைப்படுது என்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து டில்வின் சில்வா சொல்லியிருக்கு. அதுல கூட அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, வடக்குலயும் சில கட்சிகள் NPPயோட சேர்ந்து ஆதரவை வழங்கி NPP வந்து சபைகளை ஆளக்கூடிய மாதிரிக்கு ஆதரவு வழங்குறது தயாரா இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதுலயும் பெரும்பான்மை பெற்ற தமிழ் கட்சிகள் கூட, தமிழ் அரசியல் கட்சிகள் கூட NPPக்கு ஆதரவு வழங்குறாங்களா, NPPயோட சேர்ந்து பயணிக்கிறது தயாரா இருக்கிறாங்கன்ற மாதிரியான விஷயங்களை எல்லாம் டில்வின் சில்வா அவர்கள் வந்து சொல்லியிருக்கு. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, சில இடங்கள்ல பார்த்தோம்னா இந்த எதிர்கட்சிகள் வந்து அதிக அளவிலான ஆட்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி முதல்ல வந்து அவர் என்ன சொல்றேன்னு சொன்னா, மக்கள் வழங்கின தீர்ப்பை வந்து தாங்க மதிப்பதாகும். அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மக்கள் வழங்கி இருக்கிற, மக்கள் எடுத்த இந்த முடிவை வந்து தாங்கள் மதிப்பதாகவும், சில பிரதேசங்களை பார்த்தோம்னு சொன்னா எதிர்கட்சிகள் வந்து பெரும்பான்மையான நபர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா மிச்ச மிச்ச எதிர்கட்சிகளை சேர்த்து இணைச்சு பயணிக்கிறதுக்கு அவங்க தயாரா இருக்கிறாங்கன்னு சொல்லி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, ஆட்சிக்கு வந்து 6 மாசத்திலேயே NPP ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்குது என்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். இதை வந்து நாம கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் தான். என்னன்னு சொன்னா, NPPக்கு முன்னம் இருந்த ஆதரவை விட இந்த முறை தேர்தலில் பார்த்தோம்னு சொன்னா கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இந்த முறை வந்து மக்கள் தெரிவில் வந்து சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்ப அவர் என்ன சொல்றேன்னு சொன்னா, 6 மாசத்திலேயே தேசிய மக்கள் சக்தியில் இப்படி ஒரு மாற்றம் வந்திருக்கிறது வந்து ஒரு தேசிய மக்கள் சக்திக்கு வந்து அது ஒரு நல்ல ஆரோக்கியமான விடயம் இல்லை என்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கு. 100க்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி அமைப்புகள்ல பார்த்தோம்னு சொன்னா எதிர்கட்சிகள் பெரும்பான்மை வகிக்கிறாங்க. அப்படி எதிர்கட்சிகள் பெரும்பான்மை வகிக்கிற உள்ளூராட்சி சபைகள்ல எல்லாம் எல்லா எதிர்கட்சியையும் சேர்த்து இணைச்சு அந்த சபைகளை வந்து கொண்டு செல்றதுக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து இப்ப ஆர்வம் காட்டியிருக்கிறார். அதாவது அனைத்து எதிர்கட்சிகளையும் இணைச்சு பயணிக்கிறதுக்கு அவர் வந்து விருப்பம் காட்டியிருக்கிறார். இதுல பார்த்தோம்னு சொன்னா இந்த டில்வின் சில்வா அவர்கள் சொல்லியிருந்த விஷயம், டில்வின் சில்வா அவர்கள் என்ன சொல்றேன்னு சொன்னா எதிர்கட்சிகளை வந்து எதிர்கட்சிகளோட கைகோர்த்து தாங்க வந்து சபைகளை அமைக்க போவதில்லை, தேசிய மக்கள் சக்தியில வந்து மெஜாரிட்டி இருக்கு என்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். சஜித் பிரேமதாஸ் என்ன சொல்லிருக்குன்னு சொன்னா எதிர்கட்சி எல்லாத்தையும் சேர்த்து பயணிக்கிறதுக்கு இந்த உள்ளூராட்சி சபைகள்ல எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து தாங்க பயணிக்கிறதுக்கு தாங்க தயாரா இருக்கிறோம்ன்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதே விஷயத்தை நாம அப்படியே கொண்டு வந்து வடக்கு கிழக்குல பார்த்தோம்னு சொன்னா தேசிய மக்கள் சக்தி டில்வின் சில்வா அவர்கள் சொல்லியிருக்க அந்த விடயமானது, அதாவது எதிர்கட்சிகளை சேர்த்து பயணிக்க தாங்க தயாரா இல்லை, தனிச்சு பயணிப்போம்னு சொல்லி விஷயத்தை சொல்லிக்கிறாங்க. அந்த விஷயத்தை நாங்க இங்க கொண்டு வந்து பார்த்தோம்னு சொன்னா இங்க வந்து செய்வார். ஏன்னு சொன்னா இங்க பார்த்தோம்னு சொன்னா வடக்கு கிழக்குல பார்த்தோம்னு சொன்னா தமிழ் அரசியல் கட்சிகள் தான் பெரும்பான்மை வகிக்கிறாங்க. தமிழ் அரசியல் கட்சி தான் முன்னுக்கு நிற்கிறாங்க. ரெண்டாவது மூன்றாவது இடங்கள்ல தேசிய மக்கள் சக்தி இருந்தால் கூட தமிழ் அரசியல் கட்சி வந்து முன்னிலையில இருக்கிறாங்க. அப்ப இதுல வந்து பார்த்தோம்னு சொன்னா இதே அங்க சொன்ன அதே கோட்பாடு இங்க சொல்லுவார்கள்னு சொல்லி பார்த்தோம்னா இல்ல. இங்க வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா தமிழ் அரசியல் கட்சிகள்ல மிச்சம் ஒரு சில தமிழ் அரசியல் கட்சிகள் வந்து தாங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு தங்களுக்கு ஆதரவு வழங்குவதாகவும் பெரும்பான்மை வகிக்கிற தமிழ் அரசியல் கட்சிகள் கூட தங்களுக்கு ஆதரவு வழங்க முன் வந்திருக்கிறதாம்னு சொல்லிக்கிறார். அப்ப வடக்கு கிழக்குல வந்து மிச்ச கட்சிகளோட வந்து சேர்ந்து பயணிக்கிறதுக்கு தேசிய மக்கள் சக்தி தயாராக இருக்கிறாங்க. மிச்ச இடங்கள்ல பார்த்தோம்னு சொன்னா மிச்ச இடங்களெல்லாம் அவங்க பெரும்பான்மை வகிக்கிறாங்க. அப்ப மிச்ச இடங்களை பார்த்தோம்னு சொன்னா தாங்க பெரும்பான்மை வகிக்கிறோம், எதிர்கட்சிகளை சேர்த்து பயணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இங்க இந்த தேவை சேர்த்து பயணிக்க வேண்டிய தேவை ஏற்படுறதால இங்க வந்து சேர்த்து பயணிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. மிச்ச இடங்கள்ல வந்து சேர்த்து பயணிக்க வேண்டிய தேவை இல்லை, அதனால வந்து அந்த இடங்களை வந்து தாங்க தனிச்சு எதிர்கட்சிகளோட கைகோக்க மாட்டோம் என்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த தகவல் தான் உங்களோட பயன்படுத்த வச்சிருந்தால் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.